இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மாப்பிள்ளை கிணத்துல ஓசியில் இளநீ குடிக்க வந்திருக்கோம்.
அப்படின்னா
இளநீ குடிக்க போமா?
ஏய் எண்ணெய் குடிப்போம் வாங்க வாங்க வாங்க.
ஆ போவோம், வாங்க வாங்க போவோம் போவோம். அப்படியே மாப்பிள்ளை ஏறுவான், நம்ம சொகுசாக உட்காந்து குடிச்சிட்டு ஜாலியாக போவோம்.
ம்
இளநீ வெட்டி தர்றதுக்காக மாப்பிள்ளை வெயிட்டிங்கில் இருக்கார். அவர் தான் மரம் ஏற போகிறாரு. ஏறி இளநீ வெட்டி தர போகிறாரு. நல்லா ருசியாக சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு இடத்த காலி பண்ணுவோம்.
மரம் ஏறுமுங்க.
வந்ததுக்கு ஓசி இளநியாவது கிடைக்கும், சாப்பிட்டு போவோம். இருக்கிறனால முக்காடு போட்டாச்சு. நல்லா இருக்கா முக்காடு? வாங்க, இப்படி தான் போகணும் நிழல் வர்றது வரைக்கும். எவ்வளோங்க விற்கிது? நூற்றி முப்பது ரூபா. என் மாப்பிள்ளை எப்படி போட்டிருக்கான்னு பாருங்கள், ரொம்ப தரையில் போட்டிருக்கான். நான் இப்படி முக்காடு போட்டு கடைக்கு போய் வெங்காயம் வாங்கிட்டு இருக்கேன், அவன் நிலத்துல சும்மா ஓட்டிகிட்டு இருக்கான். நான் என்ன செய்ய, பிறக்கிட்டு போயிட வேண்டியதான். வேறு என்ன செய்ய? கடைக்கு போய் வாங்கினா இப்படி தான் போடணும்.
அவன் முக்காட போட்டு பிரயோஜனம் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அழுகுங்க மேலே மேலே இது பண்ணு மேலே சொல்றமா.
நெல்லிக்காய் கீழே கிடக்கு வருங்க, எவ்வளோ நெல்லிக்காய் கிடக்கு வருங்க, மேலே வருங்க, ஏகப்பட்ட நெல்லிக்காய் கிடக்கு. இது இது இனிப்பு நெல்லிக்காய் தானே?
நாட்டு நெல்லி புளிப்பு.
இது புளிப்பு நெ
விடையும் கூடாது திங்க கணக்கு.
முக பாவனையை மட்டும் பாருங்க.
இந்த மரத்தெல்லாம் ஏறணுமா? எப்படி உயரத்தை பாருங்க. ஈவு இறக்கலாதவே கூட்டு வந்து மரம் ஏற விடுதான். அங்கே ஒரு அம்புட்டு என்ன ஏற சொல்லிட்டு ஓடுது பாருங்க, பழச்சிக்கிடுவாங்க.
ஓ அவருக்கு இவன் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
சரட் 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 சரட்.
வீடியோ எடுக்க
ஆ
வீட்டுக்குள்ள ரூமை போட்டு படிச்சு வச்சுட்டே உனக்கு வீடியோ எடுக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கும்.
யாரு முன்னே போதும், முடியலை.
சென்னையில இருக்காவ
நம்ம பிடுங்க இளநீங்க.
புருஷன் பறிக்கலாமே.
அப்பா இல்லைன்னு ஆயிருமா சங்கரு? அதான முடிச்சாங்க முடிக்கலாட்டியும். ஆமா இன்சுலின் வச்சாச்சு. அது அப்பா இடத்துக்கு ஹஸ்பண்ட் வர முடியாது, ஹஸ்பண்ட் இடத்துக்கு அப்பா வர முடியாது. உறங்குதால பிள்ளைக்கு பால் சாப்பாடு
ம் குடு குடு குடு.
இல்ல இந்த ஸ்ட்ரா வேணுமா?
ஆ ஸ்ட்ராங்க
வேணுமா?
ஆ கொடுங்க, நிறையா இருக்கு.
மருமகளுக்கு அத்தை ஸ்ட்ரா ரெடி பண்ணுறா.
என்ன சிரிக்கா?
ஆ ஸ்ட்ரா ஸ்ட்ரா
இந்தா இந்தா பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரா இதான் ஸ்ட்ரா மட்டும் இருந்தா போதும்.
ஸ்ட்ரா போ.
அத்தையோட அன்பு கடைசி வரைக்கும் இருந்தா போதும்.
ஓசி அன்னைக்கு எம்புட்டு ஐஸு
குடிங்க குடிங்க.
இதில் அவ்வளோ இவளுக்கு ஒரு ஸ்ட்ரா போட்டு கொடு.
அவ குடிப்பாள ஸ்ட்ரா
அதெல்லாம் போட்டு கொடு, அதெல்லாம் உரிவா, அதெல்லாம் அதெல்லாம் உரிவா, நீ கொடுத்து பாரேன்.
இல்லை பாட்டில் ஊத்துறவ.
உரி உரி
குடி
உரி தான் கொடுக்க முடியும்.
குடி.
குடி, குடிச்சிட்டு இன்னொன்று வாங்கு. குடி.
போடுதாடா கிலோ வைடாம இன்னும் சொல்லுது. ஒரு பாட்டிலு கரெக்டா இருக்கோ?
இதே இருக்கு.
ம்
இந்த அவட்டே குடி.
ஒரு இளநீ ஒரு பாட்டிலு பாப்பாக்கு ஃபுல்லாகி இன்னும் மிச்சம் இருக்குது. அடி அடி எப்படி இருக்கு? லைட்டாக உப்பாக இருக்குது. அடிப்பா
அப்படித்தான் இருக்கணும்,
உப்பா இருக்கா?
நல்லதுதான், குடி.
அப்படித்தான் இருக்கணும்.
லைட்டு லைட்டு.
ராமகன் குமார் கிஷோர் இவன் வந்து மரம்.
அவங்கெல்லாம் இப்போ கிடையாதுல. உன் வாயில
ஆ ம்
ஆ
இருக்கா இல்லையா?
இருக்கு.
குடி.
அப்புறம் ரெண்டாவது தடவை எனக்கு இளநியே கொடுக்க மாட்டேங்க அந்த.
ம்
கல்யாணம் முடிச்சுட்டு வந்தோடனே எனக்கு என்ன
இது இது ஃபோக்கஸ் பண்ணு. இளநீ வித் எலுமிச்சம்பழம் சரக்குக்கு சைடிஸ் மாதிரி. சரக்கு அடிக்காதவங்க இப்படி அடிச்சுக்கணும்,
அனுபவமா? ம்
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏடி போதும், மேலே அரைப்பழம் போடுங்க.
போதை ஏற்றுறக்காண்டி எக்ஸ்ட்ரா இது பண்ணுறோம்.
குடிச்சிட்டு வெட்டிட்டு அங்கிட்டு போடுங்க, தின்னுட்டு. ஏன்னா அவன் போட வேண்டாம், அவங்க கடலைப்பருப்பு
அதைத்தான் நானும் சொல்லுதேன்.
நல்லா இப்படி குலுக்கி மிக்ஸ்அப் பண்ணிக்கிட்டு அப்புறம் குடிக்கணும்.
வேண்டாம்.
கனவு என்னொன்னு
போஞ்சி போஞ்சி மாதிரி இருக்கும்.
நான் ஒன்னே குடிக்கல, எவரும் நன்னுனா.
இங்கே வா, அந்த வா.
ம்
அந்த அருவாளை எவ்வளோ தீர்த்து போயிட்டா? இது நேற்று வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன்.
குடிங்க குடிங்க, அம்பிட்டு பேரும் குடிங்க, பழச்சிக்கிடுவிய. எப்படி இருக்கு கனகவல்லி சங்கரபாண்டியன்?
வணக்கம், நான் தான் உங்க கனகவல்லி சங்கரபாண்டியன் பேசுறேன். இன்னைக்கு என்ன சண்டே, நமக்கு வாரத்திலே ரொம்ப பிடிச்ச நாள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நம்ம அதோட தோட்டத்துக்கு வந்துருக்கிறோம். யாரோட தோட்டம் அப்படின்னா இங்க பாருங்க, கொஞ்சம் காமிங்க இங்க.
ஆக கவர் ஆகிட்டு தான் இருக்கு.
சங்கர் சங்கர் அவர்களோட கிணத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க வந்து காசு காசு பணம் எதுவுமே தேவையில்லை. இங்க வந்து இயற்கை இது வந்து நிறைய கிடைக்குது, சாப்பாடு எல்லாம் கிடைக்கும். அங்க மிளகாய் தோட்டம் இருக்கு, இங்க கத்திரிக்காய் தோட்டம் இருக்கு, அங்க லெமன் தோட்டம் இருக்குது, இங்க தென்னை மரம் இருக்குது. இப்ப தென்னை திடீர்னு வந்ததும் இளநீ குடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதான் சரி எல்லா கிணத்துலையும் எல்லா தோட்டத்துலையும் போய் கை வைக்க முடியாது, கையை வெட்டிடுவாங்க. இங்கே தான் வந்து நம்ம வந்து உரிமையாக வந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தோம். வந்ததும் நம்ம யார் மரம் ஏறினது அப்படின்னா உங்களோட குருநாதன் அவர்கள் தான் மரம் ஏறினார். மரம் ஏறுறதுல கிங்குனா குருநாதனோட ஆலங்குளத்துல வேற யாராலையும் அந்த அளவுக்கு ஏற முடியாது, அவங்க தான் ஏறினாங்க.
முடியல, போதும்.
சங்கர் சங்கர் அவர்களும் ஏறுவாங்க. ஆனா இப்போ வந்து அவங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை.
தண்ணி இருக்கு.
இப்போ பேசு.
அவன் வீட்டுக்காரி கட்டிக்கிடு.
இளநி இளநி குடிச்சாச்சு. இனி அடுத்து என்ன அப்படின்னா வந்து அதில் உள்ள அந்த தேங்காய் தேங்காய் அப்படிங்கும்போது நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு இருக்கிறது அதெல்லாம் அப்படிலாம் இருக்காது. இது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கு. இது வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் யாருனாலும் சாப்பிடலாம்.
தள்ளிய
வயசான கிழவில இருந்து இந்த சின்ன குழந்தை வரைக்கும் யாருனாலும் சாப்பிடலாம், எதுவுமே ஆகாது. இந்த வெயிலுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அடிக்கிற அடிச்சு கொளுத்துற வெயிலுக்கு இது எப்போ சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ என்னோட குழந்தைக்கு, என்னோட செல்வ மகளுக்கு இதை நான் கொடுக்குறேன். குடிமா, தின்னுமா. நல்லா இருக்கா? அருமையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குனாலும் நீங்க இதை கொடுக்கலாம். இவங்களுக்கு கொடுத்தா இது எதுவும் ஆகுமோ அப்படிலாம் பயப்பட வேண்டாம், யாருக்கும் கொடுக்கலாம். அதுபோல செவ்வழனி வந்து ரொம்ப வயசானவங்களுக்கு இழுத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் செவ்வழனி கொடுத்தா உடனே போய் சேர்ந்துருவாங்க.
அதைத்தான் வந்து கண்ணு வைக்கணும்.
எங்க போய்
சுடுகாடு
ம்
குளிச்சுட்டு செவலண்ணியை கொடுக்கணும். தலை வெளியே குளிப்பாட்டிட்டு இளநியை வெட்டி கொடுத்துடணும்.
ஆமா, நாங்களும் நிறைய பேருக்கு அப்படி கொடுத்துருக்கோம்.
யாருக்கிட்ட கொடுத்துருக்கோம்?
சொல்ல மாட்டேன்,
அவ வீட்டு கிளவி கொடுத்துருக்காவில்ல,
அப்படியா?
என்னங்கண்ணா
அதை கொடுக்கக்கூடாது,
கொடுக்கல
அவளே குடிச்சுக்கிட்டாளா?
பாவம் பாவம்.
கொடுக்கல கோமத்தை தான் கேட்டா.
ம் ம்
எனக்கு செவ்வழனியாவது கொடுங்க, நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியும் மகேசம்மா
ம்
கேட்டா. அதுக்கப்புறம் தான் எதுக்கு செவ்வழனி அக்கா அப்படின்னு அதுக்கு தான் சொன்னாங்க.
நாளை போகலாம் வயசு
ரொம்ப இருக்காளோ?
வண்டி
ஸ்கூட்டி.
அவன்கிட்ட புக்கு வாங்கி கொடுத்து விட சொன்னான்.
அவ தான் ஊருக்கு வர வந்த இதை தின்னு.
வந்தாச்சு, இளநீ வெட்டியாச்சு, இளநீ குடிச்சாச்சு. இப்போ கிளம்புவோம். வேறு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், இல்லைன்னா வீட்டை பார்த்து போவோம்.
ஒரு கவர் எடுங்க, ஒரு கவர் எடுத்துட்டு.
பக்கத்தில் தோட்டத்தில் கத்திரிக்காய், மிளகா, தக்காளி கிடக்கு, பிடிங்கிட்டு போவோம்.
இல்லாட்டா அரிசி இருக்கு, இருங்க, சோறு வச்சு சாப்பிட்டுட்டு போங்க.
காய்கறி செலவு மிச்சம். வாங்க அடுத்த கட்டம் என்னென்னு பார்ப்போம்.
போதுமா?